இன்றைய Panjangam August 22, 2024, 22/8/2024, Tamil குரோதி வருடம் ஆவணி மாதம் 6ஆம் நாள் வியாழக்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 10:07 வரை, அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். தேய்பிறை திருதியை திதி பிற்பகல் 1:48 வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி. சித்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று வாஸ்து நாள், மகா சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்காருங்க. அதனால உங்களுக்கு இன்று செலவுகள் ஒன்றா வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். குறிப்பாக அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய பதவிக்காகவோ அல்லது உங்களுடைய கௌரவத்துக்காகவோ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பம் சார்ந்த தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள், குறிப்பாக உங்கள் வீட்டில் தங்க நகை வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தால் இன்னைக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பெருசாக பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் தேவையில்லாத செலவுகளாக இருந்தால் குடும்பத்தில் விமர்சனங்கள் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் சார்ந்த விஷயங்களுக்காக முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் ஆக்கப்பூர்வமான செலவு பண்ணினீங்கன்னா இன்னைக்கு நல்லது நடக்கும். ஆனால் விரயத்தையோ அல்லது தேவையில்லாத செலவுகளையோ ஏற்படுத்தினா அது உங்களுக்கு பண விரயத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் குடும்பத்தினரின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். அது சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் மாலைக்கு பிறகு உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படும். அதுவும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். கடனை அடைப்பதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். இந்த கடந்த காலத்தில் யாருக்கிட்டையாவது உறவினர்கள்ட்ட வாங்கின பணத்தை திருப்பி அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் இன்று மாலைக்கு பிறகு கடன் அடைபடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் பகைமையை பாராட்டுவீர்கள். அதனால கோபத்தில் நீங்கள் வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கோ இல்லை வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறதுக்கோ முயற்சி எடுப்பீங்க. அவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு மேலும் மன வருத்தத்தையும் அழுத்தத்தையும் அதிகரிக்கும். வீண் செலவுகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த புதிய நபர்களுடன் தொழில் செய்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். தன லாபம், திரவிய லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூன்றாம் இடத்துல புதன் வக்கரகதியில் இருக்காரு. இரண்டாம் வீட்டு அதிபதி வக்கரமா இருக்கிறதுனால வருமானத்துல தொய்வு இருக்காது, நன்மைகள் ஏற்படும். குதர்க்க பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மன சஞ்சலங்களை போக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை பண்றதுனால சில மரியாதை கிடைக்கும், சில கௌரவம் கிடைக்கும்னா அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடும். மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகள் மற்றும் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு சக பணியாளர்களாக அல்லது உங்களுடைய பார்ட்னர்ஸாக இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் காப்பாற்றப்படும். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் குதர்க்க பேச்சுக்களின் மூலமாக தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. தேவையில்லாத பேச்சுக்களை பேசி உங்கள் சகோதர சகோதரிகளின் மனஸ்தாபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் நல்ல விஷயம் என்னன்னா, அவர்கள் பெருசாக அவங்கள பற்றி சங்கடப்பட மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சில சமயம் தேவையற்ற பேச்சுக்கள் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். மிதுன ராசி. தசமஸ்தானத்துல சந்திரன். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகும். புதிய வேலையில் சேருவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த மாற்றங்களுக்காக எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீங்க இது நாள் வரைக்கும் உங்க வேலையில ஏதாவது ஒரு சிறு தவறு இழைத்திருந்தால் அந்த தவறுக்கு ஏற்பட்ட குழப்பங்களுக்கு நீங்களே நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது நாள் வரை கிடைக்காத அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக வேலை விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். இரண்டாம் வீட்டு அதிபதி தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால, இரண்டாம் இடத்துல புதன் வக்ரகதியில் இருக்கிறதுனால பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் மட்டுமில்லைங்க, இந்த ராசியில பிறந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கும் தங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்களை களைவதற்கும் உண்டான முயற்சிகளில் வெற்றி அடைந்து அனுகூல பலன்கள் ஏற்படுத்துவார்கள். நன்மைகள் அதிகரிக்கும், சுகங்கள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் உத்தேசித்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். அவர்கள் மூலமாக உங்களுடைய பதவியை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு செலவுகள் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கடகராசி. ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு, பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்காரு. இதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா பார்த்தீங்கன்னா வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிகளில் தாமதம் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த தாமதத்தை போக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில் உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பாக்கிகளில் கூடுதல் கவனம் செலுத்தினால் மட்டுமே நன்மைகள் ஏற்படும். தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பந்தாவுக்காக, கௌரவத்துக்காக, பெருமைக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது தேவையில்லாத செலவுகள். அனாவசியமா பேரை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல 7ஆம் வீட்டு அதிபதி வக்கரமாக இருக்கிறதுனால, அதுவும் சூரியனின் பார்வையில், இதே புதன் வக்கரமாக அங்கே இருந்திருந்தாருன்னா, 2ஆம் இடத்துல இருந்திருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. இப்போ வக்கரமான புதன் ராசிக்குள்ளே வந்துட்டாரு. வீண் செலவுகள், குதர்க்க செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக ஏற்பட்ட குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்க பேர்ல உங்க வாழ்க்கை துணை சொன்ன தப்புக்கு பிராயச்சித்தம் தேடுவாங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக, முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் காரணமாக இன்று உங்களின் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு உங்களின் மீது தவறுகள் இல்லைன்னு நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அவசரப்பட்டு உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி சில செயல்பாடுகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. யாரை பற்றியும் தப்பாக பேசாதீங்க. அடுத்தவங்களை பற்றின தப்பான அபிப்பிராயம் மனசில் ஏற்படுறதுனால மனசில் தேவையில்லாத எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள்.
சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு ஒன்றா உங்கள் கூட பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்ட்னர்ஸ், இல்லாட்டி சக பணியாளர்கள், வாழ்க்கை துணை, அப்படி இல்லை அப்படின்னா அக்கம் பக்கத்தினரிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும். தவறான வார்த்தை பிரயோகம் உங்களுடைய மரியாதையை குலைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அடுத்தவர்களின் தேவைகளுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு மேலும் அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் அனாவசிய வாக்குவாதங்கள் ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு மனசு சார்ந்த விஷயங்களில் முடிவெடுக்காதீங்க. அதாவது என்றைக்குமே இமோஷ்னலாக முடிவெடுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தினருக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த செலவுகளுக்கு நீங்கள் தான் காரணியாக இருப்பீங்க. உங்களை காரணகர்த்தாவாக்கிட்டு உங்களே எல்லாரும் திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் தேவைக்காக செலவுகள் ஏற்படும். அல்லது வாழ்க்கை துணையின் அனாவசிய செலவுகள் உங்களுக்கு பண கையிருப்பில் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளின் தேவைகளும் அதிக அதிக வகையில் செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று மனம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ண விரயங்களின் காரணமாக தவறான முடிவுகள் எடுத்து உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில், குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுடைய பங்குதாரர்களுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவறான வார்த்தைகளை பிரயோகித்து உங்களுடைய மரியாதையை கெடுத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வீண் கவலைகள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றம் அதிகரிக்கக்கூடிய ஒரு பிடிவாதம் மிகுந்த நாள். தந்தை மகன் உறவில் பிடிவாதம் பிடிப்பீர்கள். அதிகாரிகள் வகையில, அரசு துறை சார்ந்தவர்கள் வகையில பிடிவாதம் பிடித்து உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முரட்டு பிடிவாதத்தின் காரணமாக தேவையற்ற செலவுகள், பண விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரன். அதனால கணவன் மனைவி உறவுல ஒரு புதிய அத்தியாயம் துவக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளா ரெண்டு பேரும் எலியும் புனியமா இருந்திருப்பீங்க. இன்னைக்கு மனசை விட்டு பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா அது சாதகமா பயன்படுத்திக்கோங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு சில புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்க பேர்ல குற்றம் சாட்டியவர்கள், உங்களை தப்பா பேசினவங்கள்லாம் இப்போ அவர்களின் தவறை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால அரசாங்க அதிகாரிகளுக்கு சில தாராள செலவுகள் செய்வீர்கள். அதனால உங்களுக்கு வேண்டாத செலவாக இருக்குமே தவிர அதனால எந்த லாபமும் கிடையாது. வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆனால் பிடிவாத குணத்துடன் செயல்பட்டு சில தேவையற்ற செலவுகளை செய்தீர்கள் என்றால் அது உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நண்பர்களின் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம் காரணமாக சில சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகள் வளர்ச்சி அடையக்கூடிய யோகமான நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா தந்தை வழியில உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. தனலாபம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். துலாம் ராசி. இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. கடனை அடைப்பதற்குண்டான அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கிரானிக் டிசீஸ் ஏதாவது இருந்ததுன்னா, கிரானிக் இல்னஸ் ஏதாவது இருந்ததுன்னா அது சம்பந்தமான மருத்துவ அறிக்கைகள் உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தும் அல்லது அலைச்சலை ஏற்படுத்தும். அதாவது பிளட் டெஸ்ட் கொடுக்கணும், யூரின் டெஸ்ட் கொடுக்கணும், அந்த டெஸ்ட் எடுக்கணும், இந்த டெஸ்ட் எடுக்கணும்ட்டு இன்னைக்கு உங்களுடைய வேலை விஷயத்தில் தடுமாற்றம் ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த மருத்துவ தேவைகளுக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் ஒன்றா உங்கள் வாழ்க்கை துணை இல்லை, குழந்தைகள் இல்லை, சகோதரர்கள் இல்லை, தாயார், இவர்கள் மூலமாக மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் உங்களுடைய வேலை விஷயமாக தடுமாற்றம் ஏற்படும். 10ஆம் இடத்துல தசமஸ்தானத்தில் வக்ர புதன் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்துவார். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலருக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகளுக்காக எடுத்த காரியங்களில் தடைகள் ஏற்படும் அல்லது விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரயஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் வக்கரமா இருக்காரு. இந்த தசமஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய செலவுக்காக, உங்களுடைய தொழிலுக்காக, உங்களுடைய அலுவலக ரீதியான தேவைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் கடனை வாங்கி செலவு பண்ணுவீங்க. அதனால அது உங்களுக்கு கையிருப்பை கரைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடனுக்கு நீங்கள் வட்டி கட்டுற மாதிரி இருக்கு. நிதானத்துடன் செயல்பட வேண்டும். அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் தேவைக்காக செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை ஏதாவது முக்கியமான ஒரு விஷயமா வெளியூர் போனார்னா அவருடைய பொருட்களை கவனமாக இருக்கிறதுக்கு பார்த்துக்க சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவருக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எங்கேயாவது வெளியூர்ல நடுரோட்டில் பர்ஸை தொலைச்சிட்டு நிற்பாரு. அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். புதிய நபர்களின் உதவியை கொண்டுதான் சிக்கலை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வயதானவர்களின் அறிவுரை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது, தேய்பிறை சந்திரன் இருக்கிறது. என்று அலைச்சலை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் அலைச்சலை கொடுக்கும், வியாபார விஷயத்தில் அலைச்சலை கொடுக்கும். சகோதர சகோதரிகள் அல்லது உங்களின் குடும்பத்தாரின் வயதானவர்களின் தேவைகளுக்காக அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஏதாவது ஒரு விஷயம் அலைச்சலை கொடுத்து உங்க நேர விரயத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு பிளான் பண்ணபடி எதுவும் நடக்காது. குறிப்பா நண்பர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதற்காக நீங்க அவங்க கிட்ட கொஞ்சம் மன்னிப்பு கேட்குற மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்க மரியாதை கெடுவதற்குண்டான யோகம் ஏற்படாது. அதனால தைரியமா இருக்கலாம்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக ஏற்பட்ட செலவுகளுக்கு பிராயச்சித்தம் தேடுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. நண்பர்களுக்கு ஏற்பட்ட செலவுகளுக்கு நீங்கள் பிராயச்சித்தம் தேடுவீங்க. அவர்களுக்கு ஏதாவது ஒரு தப்பான அறிவுரை கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்காக ஏற்பட்ட விரயங்களுக்கு நீங்கள் பணம் காம்பன்சேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக அலைச்சல் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகத்தின் காரணமாக புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அரசாங்க வகையில் சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை தரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்சத்திரநாதன் புதன் வக்கரமா இருக்கிறதுனால வித்தியாசமான யோசனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படும். அல்லது கடந்த காலத்தில் உங்கள் தந்தையின் செயல்பாட்டை விமர்சித்து பேசிய பேச்சுக்கள் உங்கள் மனசில் அலபாயக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று மன சஞ்சலம் ஏற்படுகின்ற அலைச்சல் மிகுந்த நாள். தனுசு ராசி. 4ஆம் இடத்துல ராகு சந்திரன் சேர்க்கையின் காரணமாக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு தேவையில்லாத மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு மன குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நீங்க யாருக்கிட்டையாவது கடன் கொடுத்திருந்தீங்கன்னா அந்த கடன் வருவதில் தாமதம் ஏற்படும். அதனால உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக பெரிய பாதிப்புகள் இல்லை. தந்தை வழியில உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். ஸோ ஓரளவுக்கு சுமாரான பலன்கள் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன வருத்தமும் அழுத்தமும் அதிகரிக்கும். குறிப்பாக விரக்தி மனப்பான்மை ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கும். நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் யார்கிட்டையாவது கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா அவர்களின் மீது கோபம் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் மீது அனாவசிய சாபத்தை வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால திட்டங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அனாவசியமாக யாரையும் சாபம் கொடுத்து திட்டாதீங்க. உங்க ஆரோக்கிய விஷயத்துக்காக இன்னைக்கு சற்று பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான எதிரிகளின் தொல்லையின் காரணமாக தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். அஃபிஷியலாக உங்களுக்கு வேலைப்பளு, நீங்கள் செய்யாத ஒரு தப்புக்கு உங்களை குற்றம் சாட்டி பேசுவாங்க. அந்த செய்யாத தப்புக்காக நீங்கள் அதை ரெக்டிஃபிகேஷன் பண்ணும்பொழுது யார் தப்பு பண்ணினாங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லுவீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பக்கத்தில் எதிரி மறைந்தாலும் மற்றொரு பக்கத்தில் எதிரி உருவாவதற்கு நீங்களே காரணமாகி விடுவீர்கள். தொழில் ரீதியாக எதிரிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள்.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை மூலமான சுப விஷயங்கள் தடுமாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்கும். அதுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் பண தேவைகளுக்காக நீங்கள் சில சமயம் கடன் வாங்க வேண்டியது இருக்கும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும். மகர ராசி, இன்று உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடிய நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஆனால் தேவையில்லாத சில பேர் மேல கோபத்தை வரவழைக்கக்கூடிய மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்களா நினைச்சு சில விஷயங்களை தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுவீங்க, அல்லது தேவையில்லாமல் மனசுக்குள்ளார கருவறுக்கிற புத்தியை வளர்த்துப்பீங்க. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபார ரீதியாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். குறிப்பாக நீங்கள் ஏதாவது லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் இந்த மாதிரி சமூக சேவை சார்ந்த இன்ஸ்டிடியூஷனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. எதிரிகளின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய பேச்சாற்றல் அதிகமாக அதிகாரமாக பேசி அவங்கள சமாளிச்சிருவீங்க. அதனால பெருசாக பாதிப்பு இல்லை. 7ஆம் இடத்துல புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். பண வருமானம் ஏற்படும். சொத்து பிரிப்பதில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்க ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல புதிய விஷயங்கள் அல்லது சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள். வியாபார ரீதியான எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அரசு அதிகாரிகளோ அல்லது அரசியல் துறை சார்ந்தவர்களோ செய்யக்கூடிய தவறுகளை தைரியமாக தட்டி கேட்டு அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அதில் வெற்றியும் அடைவீர்கள். இன்று உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகமான நாள். கும்ப ராசி. ராசிக்கு 2ஆம் இடத்துல தேய்பிறை சந்திரன். பண விரயம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் எதிரிகளின் தொல்லை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் எதிர்பாலின நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான தவறுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பதும் தேவையில்லாத வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பதும் நல்லது. இன்று உங்களுக்கு பண விவகாரங்கள், குடும்ப விவகாரங்களில் மூன்றாம் நபர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படும். அனாவசிய செலவுன்னா அதை அடமானம் வைக்கிறதுக்கு போனாலோ அது சம்பந்தமாக எந்த ஒரு விஷயம் எடுத்தாலோ அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ்க்காக நீங்கள் செலவுகள் ஏற்படும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சனியின் நட்சத்திரத்தில் ராகு இருக்காரு. அதே சமயம் ராகு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காரு, குருவின் நட்சத்திர சாரத்தில். அதனால உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதை சமயோஜித புத்தியை கொண்டும் சாமர்த்தியமான வார்த்தைகளை கொண்டும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதாவது பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் முதலீடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வார்த்தைகள் மூலமாக செயல்பாடுகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால கவனமாக பார்த்து பேசுங்க. ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகளால் தொழில்முறை எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். மீன ராசி. ராசியில ராகு சந்திரன் சேர்க்கையின் காரணமாக குதர்க்க எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். வேண்டாத எண்ணங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அந்த வேண்டாத எண்ணங்களால் நீங்க யாரையாவது தப்பா பேசுறதோ யாரையாவது தப்பா விமர்சனம் பண்றதோ வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுக்கு இது நாள் வரை தடைப்பட்ட நல்ல விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயங்களில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவப்பெயர் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சக பணியாளர்கள், சக பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அல்லது உங்களுடைய வெண்டார்ஸ் இவர்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். கௌரவம் சார்ந்த விஷயங்கள், பெரிய மனிதர்களின் தொடர்பில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் குறைந்து சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் சேமிப்பு ஏற்படாது. அனாவசியமான வார்த்தை விரயங்கள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை. ஆனால் குருவின் நட்சத்திர சாரத்தில் சனி இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த வார்த்தை விரயங்கள் காரணமாக உங்க கௌரவத்தை நீங்களே பாதிச்சுக்கிற மாதிரி சில செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குதர்க்க எண்ணங்களின் மூலமாக அல்லது வித்தியாசமான எண்ணங்களின் மூலமாக வியாபார வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலமான செயல்பாடுகளில் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக அல்லது வித்தியாசமான யோசனைகளின் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவசரப்பட்டு புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.